அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் உள்ள தடைகளை உடைத்தெறியும் சக்தி வாய்ந்த இந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லுங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த விநாயகர் மந்திரம் என்ன, விநாயகரை நாம எப்படி வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில பல தடைகள், பல பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த நிமிடம் நாம ஏன் வாழ்றோம் அப்படிங்கிற அளவுக்கு தலைக்கு மேல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில நிறைய இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும். இப்ப சனி பெயர்ச்சி வேற நம்மளுக்கு நடந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த விநாயகர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் தீரும். இல்லம்மா எங்க வாழ்க்கையில என்னமோ ஜோசியர்கள்லாம் சொல்றாங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, இந்த சனி பெயர்ச்சி கூட உங்களுக்கு ஆகா ஓஹோன்னு இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க இன்னமும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அடுத்த வேளை சோற்றுக்கே வழி இல்லாத ஒரு நிலைமையில தான் நாங்க இப்ப இருக்கிறோம். அந்த அளவுக்கு வறுமையும் பிரச்சனைகளையும் எங்களை வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்றவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உங்களுடைய கஷ்டம் வர நேரத்துல சொல்லுங்க. இப்பதான் சொல்லணும் அப்பதான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு நேரங்காலமும் இந்த மந்திரத்திற்கு தேவை கிடையாது. நம்மளுடைய வினைகளையும் கஷ்டங்களையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். கண்டிப்பா விநாயகரை நினைத்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் அப்படியே தூள் தூளா பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் உங்க வாழ்க்கையில வசந்தத்தை வீசக்கூடியது. பொதுவாக பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியது. இந்த விநாயகர் பெருமான் நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இது நீங்க கோவில்ல தான் சொல்லணும், வீட்டுல தீபம் ஏத்தி வச்சுட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஏன்னா கஷ்டம் நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் நம்மளுக்கு வரும். அப்படி நாம கஷ்டப்படக்கூடிய நேரத்துல இந்த விநாயகர் பெருமானின் மந்திரத்தை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் உடைத்தெறிவார். கண்டிப்பா இதை வந்து நீங்க நம்பிக்கையோட சொல்லணும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஸ்டார்ட் பண்றப்ப மட்டும் ஒரு விநாயகர் கோவில்ல போயிட்டு ரொம்பலாம் வேண்டாம், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கிட்டு போங்க. அதை விநாயகர் கோவில்ல ஏத்திட்டு விநாயகரை வந்து நாம ஒரு முறை அந்த வலம் வந்துட்டு ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு போய்க்கோங்க. அந்த தேங்காயை உங்க தலையை மூன்று முறை சுத்துங்க. கிளாக் வைஸ்ல மூன்று முறை, ஆன்டி கிளாக் வைஸ்ல மூன்று முறை சுத்திட்டு அதை வந்து உடைச்சிருங்க. உடைத்து விட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்க சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. கவுண்டிங் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. உங்களால எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு நீங்க சொல்லிக்கலாம். ஓம் நமோ வராத பதையே நமோ கணபதியே நமோ அப்படிங்கிற இந்த விநாயக பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரத்தை கண்டிப்பா எந்த நாள்ல எந்த நேரத்துல வேணும்னாலும் நீங்க சொல்லலாம். ஏன்னா ஆதி கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமான் கிட்ட இருந்து தான் எல்லா மற்ற தெய்வங்கள்லாம் வந்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆதி கடவுளாக விளங்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். உங்க வாழ்க்கையில இப்ப நிறைய பேருக்கு வந்து என்ன நினைப்பாங்க, ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுல ஏகப்பட்ட பிரச்சனை. என்னடா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைச்சது ஒரு குத்தமா, அதுக்குள்ளார அடுக்கடுக்கா இவ்வளவு பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுதே அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கு அடுத்தது சொந்தமா ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுல லோன் வர்றது பிரச்சனை, இல்ல வேலை செய்யறவங்க கிட்ட இருந்து பிரச்சனை, இல்ல நில பிரச்சனை அப்படின்னு பல பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டு இருக்கும். அது மாதிரி காரிய தடைகள் வரக்கூடியவர்கள் கட்டாயம் இந்த மந்திரத்தை வந்து நீங்க விநாயகர் பெருமானை நினைச்சு நீங்க சொல்லுங்க. உங்க வீட்லயே நீங்க ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லயும் கண்டிப்பா விநாயகர் படம் இருக்கும். அந்த விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்போ நிறைய பேர் உடம்பு சரியில்லாம திடீர்னு இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வந்துருது. யாருக்காவது ஏதாவது உடம்பு சரியில்லாம போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ற நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுரும். அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள்ல கூட சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லுங்க. இதுல எண்ணிக்கையெல்லாம் கணக்கே கிடையாது, எண்ணிக்கை கணக்கு கிடையாது. நேரம், கவுண்டிங், எந்த கிழமையில வேணாலும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய கஷ்டம் நேரம் காலம் பார்த்தா வருது, அது எப்ப வருது எப்படி வருது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா நாம சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல கரெக்டா வந்துரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்மளுடைய பிரச்சனையில நாம மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது கணபதி நம்மளுக்காக ஓடோடி வந்து இந்த விநாயகர் பெருமான் நம்மளுடைய வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கணும். அந்த நம்பிக்கையோட தான் நீங்க இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். நம்ம வாழ்க்கையிலையுமே பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்குது. அப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு அப்படின்னா விநாயகர் பெருமானை நாம வழிபாடு செய்வது. இதுல இன்னொன்னு சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்க எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமையில் ஸ்டார்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. நான் விநாயகர் பெருமானை கல்விக்காரகன், ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி அவர் வந்து நம்மளுக்கு ஞானத்தில் சிறந்து விளங்கணும். இப்ப நிறைய பேருக்கு வந்து நிறைய மனக்குழப்பங்கள், மனசுல வந்து நிம்மதி இல்லாம இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள்ல கூட இருப்பாங்க. அவங்களும் நீங்க பிறந்த கிழமையில், இப்ப உதாரணத்திற்கு நீங்க ஒரு புதன்கிழமை பிறக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை பிறக்கிறீங்க அப்படின்னா அன்னைக்கு போய் நீங்க விநாயகர் பெருமானை வந்து ஒரு கற்பூரம் ஏற்றி சுத்தி வந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த தேங்காயை தலையை சுத்தி உடைச்சிட்டு வந்துருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் கிட்ட இறக்கி வச்சுட்டு வந்துருங்க. திருப்பி அதை போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது விநாயகா, நீ தான் காப்பாத்தணும், உன்னை விட்டா எனக்கு வேற யாரு இருக்குதா, எனக்கு இவ்வளவு பிரச்சனைகளை நீ ஏன் கொடுக்குற, அடுக்கடுக்கான பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போய் நான் நிம்மதியா சந்தோஷமா வாழணும், இதுக்கு நீ மட்டும்தான் பொறுப்பேற்றுக்கணும், நீ மட்டும்தான் என் வாழ்க்கையில இந்த கஷ்டத்தை நீ தீர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நாம எப்படி உரிமையோட நாம கேட்போமோ அதே மாதிரி விநாயகர் பெருமான் கிட்ட ரொம்ப உரிமையோட கேளுங்க. கண்டிப்பா விநாயகர் பெருமான் கொடுப்பார். அதுலதான் நான் சொல்றது, உங்களுடைய பிறந்த கிழமையில் போவது அப்படிங்கிறது இதுல கூடுதல் சிறப்பை தரும். நம்ம எந்த கிழமையில வேணாலும் இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா இன்னுமே கொஞ்சம் கூடுதல் தகவல் என்னன்னா, அவங்க பிறந்த கிழமையில போய் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நம்ம பல மடங்கு முயற்சி செய்தாலும் இறைவனுடைய அனுகிரகமும் அருளும் இருந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகள் நம்மை விட்டு போகும் இல்லைங்களா? அப்போ நம்ம ஆதி கடவுளாக விளங்கக்கூடிய முதன் முதல் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். நம்மளுடைய வினைகளையும் அறுக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். கண்டிப்பா இதை நம்பிக்கையோட செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நான் எளிமையானதுதான் சொல்லியிருக்கேன். இது எல்லாராலையும் ஆல்மோஸ்ட் செய்ய முடியறது தான். ஒரு தேங்காயும் ஒரு கற்பூரமும் இருந்தால் போதும், நீங்கள் நினைத்ததை விநாயகர் பெருமான் கொடுப்பார். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.